Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வெள்ளை கொண்டக்கடலை குழம்பு நான்வெஜ் சுவையில் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை சரியாக வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை வந்து ஒரு ஆறு மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு இந்த கொண்டக்கடலையை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி விசில் போட்டு விட்டுட்டு ஸ்டவ்வில் ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. இது விசில் வர்றதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஏலக்காய் வந்து இந்த ஏலக்காய் வாசனை உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை லேசாக வறுத்துட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை வதக்கும் போதே இது கூட ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து சாஃப்ட் ஆகணும் வதங்கி, ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போது நம்ம இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமாக தேங்காய் சேர்க்கக்கூடாது, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கூடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். முந்திரி பருப்பு இல்லைன்னா நம்ம வேக வைக்கிற சுண்டல் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இது கூட அரைக்கும் போது சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா அதுவும் நல்லா குழம்பு திக்னஸ் கொடுக்கும். இப்போ லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த சுண்டல் பார்த்திங்கன்னா மூணு விசிலுக்கு அப்புறமா நான் திறந்துருக்கேன். ஒரு சுண்டல் எடுத்து அழுத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து வெந்திருக்கணும் இந்த மாதிரி. இப்போ சுண்டல் நல்லா வெந்திருக்கு. இந்த சுண்டலை வந்து தண்ணியோடு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே குக்கரையை மறுபடியும் நல்லா சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கூட தாளிக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க தாளிக்கிறதுக்காக. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பாதி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் முருகலாக வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு பாதி தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி நல்லா குலைவாக வந்து வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கினதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் வந்து நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. காரம் இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து வதக்கணும் இல்லையா, அந்த மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலையும் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க, தண்ணியை வடிக்கக்கூடாது. தண்ணியோடு சேர்த்தா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சுண்டல் வேக வைக்கும் போதே கூட உப்பு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு இருக்கும். கடைசியாக நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இப்போது மூடியாச்சு. நம்ம விசில் போட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா குக்கருடைய ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா நான் திறந்துருக்கேன் பாருங்கள். நல்லா வீடே அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. சூப்பராக நல்லா கறி குழம்பு சுவையில் வெள்ளை கொண்ட கடலை குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி பூரிக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே செய்முறையில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த செய்முறை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.